வணக்கம் மாணவ செல்வங்களே, நான் தான் உங்கள் தமிழாசிரியை லாவண்யா. இனிமை இனிமை இலக்கணமே, அதை கற்கண்டாக கற்போமே. நாம இந்த வகுப்புல இலக்கணத்தை பார்க்க போறோம். அடிப்படை தமிழ் இலக்கணத்தை பார்க்க போறோம். முதல்ல நாம இப்ப பேசுறோம் இல்லையா, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது இல்ல, இதுக்கு பேர் என்னது? மொழி. முதல்ல ஏன் மொழி உருவானது? ஆதி காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் காடுகள்ல வாழ்ந்து வந்தாங்க. அவங்க தன்னுடைய கருத்துக்களை மற்றவங்கள்ட்ட சொல்லணும்னா சைகை மூலியமா சொன்னாங்க. அடுத்தது ஒலி, ஊ ஆ அந்த மாதிரி கத்தி ஒலி வடிவம் உண்டாச்சு. அப்ப அந்த ஒலி வடிவத்திலேருந்து என்ன ஆயிடுச்சு? வரி வடிவம் உண்டாயிடுச்சு. அந்த வரி வடிவத்தை தான் நாம கொஞ்சம் கொஞ்சமா இலக்கணமாக பார்க்க போறோம். அப்ப ஒரு மொழி அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ண கருத்துக்களையும் பிறருடைய எண்ண கருத்துக்களையும் அறிவதற்கும் தெரிவிப்பதற்கும், நம்மளுடைய எண்ண கருத்துக்களை நான் என்ன நினைக்கிறேங்கிறத உங்ககிட்ட சொல்லணும், நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத என்கிட்ட சொல்லணும். அப்ப நமது இருவரினுடைய எண்ண பரிமாற்றத்திற்கு பயன்படுவது தான் மொழி. அந்த மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் பயன்படுவது தான் இலக்கணம். இப்ப ஏன் இலக்கணம் படிக்கிறோம் தெரியுது இல்லையா? அப்ப என்னுடைய மொழி நான் சொல்லக்கூடிய கருத்தானது உங்களுக்கு சரியாக வந்து புரியணும். அதுக்கு என்ன வேணும்? இலக்கணம் வேணும். இலக்கணம் இல்லாம நான் தவறா பேசினேன்னா உங்களுக்கு புரியுமா? புரியாது இல்லையா? அதுக்காக தான் இலக்கணம் என்பதை கொண்டு வந்தாங்க. ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் பயன்படுவது தான் எது? இலக்கணம். அந்த இலக்கணம் நம்ம தமிழ்ல மொத்தம் 5 தான் இருக்கு. அப்படியே இலக்கணம்னு நிறைய இருக்கு அப்படின்லாம் நினைக்க கூடாது. பாருங்க, இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அப்ப நமது முன்னோர்கள் முன்னாடி சைகை மூலியமாகவும் ஒலி மூலியமாகவும் தன்னுடைய கருத்தை தெரிவித்தார்கள் இல்லையா? அப்படியே அந்த ஒலி வடிவமானது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பல பரிமாற்றங்களை அடைந்து வரி வடிவம் கொண்டது. அதுதான் எழுத்து. அப்ப எழுத்துக்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவதா என்னது? சொல். அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப எழுத்துக்கள் உருவாயிடுச்சு. அந்த எழுத்துக்கள் இணைந்து சொல் உருவானது. அந்த சொற்களுக்கு நாம் பொருள் கண்டுபிடித்தோம். இப்ப அ, இம், மா. அப்ப ஆங்கிறது ஒரு எழுத்து, இம் என்பது ஒரு எழுத்து, மா என்பது ஒரு எழுத்து. அப்ப அ, இம், மா அது இணைந்தது அம்மா என்ற ஒரு சொல். அப்ப அம்மா என்பதற்கு பொருள் ஒரு தாயினுடைய உருவம் இல்லையா? அப்ப அம்மா பொருள். நமக்கு எழுத்து தெரிஞ்சிடுச்சு, சொல் தெரிஞ்சிடுச்சு, பொருள் தெரிஞ்சிடுச்சு. யாப்புனா செய்யுள்னு அர்த்தம். அப்ப நமக்கு எழுத தெரியுது, சொல்லு தெரியுது, பொருள் தெரியுதுன்னா நம்ம கவிதை எழுத மாட்டோமா? பாடல் உருவாக்க மாட்டோமா? அடுத்தது யாப்பு உருவானது. அணி என்பது அணிகலன்கள். நாம் எப்படி நம்மளை அழகுபடுத்துவதற்கு நகெல்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா? நகெல்லாம் போட்டு நம்மளை அழகுபடுத்திக்கிற மாதிரி செய்யுளை, பாடலை அழகுபடுத்துவதற்காக வரக்கூடியதான் என்னது? அணி. இப்படி நம்மளுடைய இலக்கணமானது கொஞ்சம் கொஞ்சமாக எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று உருவானது. இப்ப புரிஞ்சிச்சா? இலக்கணம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சா? அப்ப இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். முதல்ல நாம பார்க்க போறது எழுத்திலக்கணம். ஏன்னா ஒவ்வொன்றா தானே நம்ம போகணும். முதல்ல இருக்கிறது என்னது? எழுத்து. அப்ப எப்படி எழுத்துக்கள் எப்படியெல்லாம் உருவானதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்திலக்கணத்துல முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதல் எழுத்துக்கள் மொத்தம் 30 இருக்கு. முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எழுத்துக்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முதன்மையாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அதுதான் என்னது? முதல் எழுத்துக்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். எப்படி நம்மளுடைய உடல் உயிர் இருக்கு இல்லையா, அதே போலதான் இது உயிர், இது மெய். மெய்னா உடம்பு, உயிர்னா ஆன்மா. அப்ப நம்மளுடைய உடம்புல உயிர் போனாதான் நாம என்ன பண்ண முடியும்? இயங்க முடியும். அது போலதான் இந்த உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இணைஞ்சுதான் மீதமுள்ள உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் எல்லாமே பிறக்குது. அப்ப மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதன்மையாக இருக்கக்கூடிய எழுத்துக்களை என்ன சொல்லுவாங்க? முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இந்த முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30. உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. அப்ப உயிர் போல மற்ற எழுத்துக்கள் அனைத்துக்கும் உயிரா இருக்குது. அப்ப உயிராக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இதான் உயிர் எழுத்துக்கள் 12. அடுத்தது பாருங்க, மெய் எழுத்துக்கள். மெய்னா உடல். இப்ப இக்கு கூட்டல் ஆ, அந்த இக்குல உயிரான ஆ உள்ள நுழையுது. என்ன பிறக்குது? கா. அப்ப உயிர்மெய் எழுத்து பிறக்குது. அப்ப மெய், இதான் உடல். இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈயி, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. மெய் எழுத்துக்கள் 18. நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், புள்ளி வைத்த எழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். புள்ளி வச்ச எழுத்துக்களை என்ன சொல்லுவோம்? மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இந்த உயிர் எழுத்துக்கள் 12ம் இந்த மெய் எழுத்துக்கள் 18ம் சேர்ந்தா எவ்வளோ வரும்? 12 கூட்டல் 18 30. இந்த 30 எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். இப்போ சொல்லுங்க, உயிர் எழுத்துக்கள் 12. அ ஆ இ ஈ உ ஊ வா, எ ஏ ஐ ஓ ஓ ஔ வாம். அ ஆ இ ஈ உ ஊ வாம், எ ஏ ஐ ஓ ஔ ஔ வாம். மெய் எழுத்துக்கள் 18. இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. முதல் எழுத்துக்கள் 30, உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. உயிரெழுத்துக்கள் 12. இந்த 12 உயிரெழுத்துக்களையும் இரண்டா பிரிக்கணும். ஒன்று உயிர் குறில், இன்னொன்று உயிர் நெடில். குறில் அப்படின்னா குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள். நம்ம அ அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று ஆ. அப்ப அந்த அ அப்படிங்கிறது குறுகிய ஓசை உடையது, ரொம்ப குறைவான ஓசை கேட்குது இல்லையா? அப்ப குறுகிய ஓசை உடைய எழுத்துக்களை குறில் அப்படின்னு சொல்லுவோம். நீண்ட ஓசை உடைய எழுத்துக்களா ஈ. அப்ப நீண்ட ஓசை உடைய எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப உயிர் எழுத்துக்கள் 12ஆன அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இதை ரெண்டா பிரிக்கிறோம். உயிர் குறில், உயிர் நெடில். உயிர் குறில் 5, உயிர் நெடில் 7. உயிர் குறில் 5 பாருங்க. அ, இ, உ, ஏ, ஓ. அப்ப இது குறுகிய ஓசை. உயிர் நெடில் 7. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அப்ப நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் அல்லது குற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட ஓசையுடைய எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் அல்லது நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்ப சொல்லுங்க, உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 12. உயிர்குறில் 5, உயிர் நெடில் 7. சிறப்பு. இப்ப அடுத்தது நாம பார்க்க போறது இந்த உயிர் எழுத்துக்கள்லயே சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு இருக்கு. நாம மற்றவங்களை சுட்டி காட்ட பயன்படும் எழுத்துக்கள். அம்மா அவன் அங்க இருக்கான், அம்மா இந்த புத்தகம் இங்க இருக்கு, அப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப அதுதான் சுட்டெழுத்துக்கள், சுட்டி காட்ட பயன்படும் எழுத்துக்கள். மொத்தம் சுட்டெழுத்துக்கள் 3 இருக்கு தமிழ்ல. உயிர் எழுத்துக்கள் தான் இங்கேயும் சுட்டெழுத்துக்களா வருது. அ, இ, உ, அது, அவன், அவள், அவர், அங்கே, அவர்கள். அப்ப நம்ம சுட்டி காட்டுறோம்ல, அப்ப சுட்டு எழுத்து. அ, இ, இவன், இது, இவள், இங்கே, இவை, இவர்கள். அப்ப இ சுட்டெழுத்து. இந்த உ அப்படிங்கிற சுட்டெழுத்து மட்டும் நமது முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. நாம இப்ப அந்த அளவுக்கு பயன்படுத்துறது இல்லை. அவங்க உனது, உட்பக்கம், உங்கள், அப்ப அந்த வகையாக பயன்படுத்துவது உ. அப்ப அ, இ, உ சுட்டெழுத்துக்கள் 3. அ, இ, உ. அடுத்தது வினா எழுத்துக்கள். வினானா கேள்வி கேட்பது. நம்ம கேள்வி கேட்கறதுக்குலாம் என்னம்மா பண்ணிட்டு இருக்க, எங்கம்மா போற, அப்ப கேட்குறோம்ல. அப்ப வினா எழுத்துக்கள், வினா கேள்வி கேட்பதற்கு பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் மொத்தம் 5 இருக்கு. ஏ, ஏ, ஆ, ஓ, யா. இந்த 4 உயிர் எழுத்துக்களா வரும். இந்த யா மட்டும் உயிர்மை எழுத்துக்களா வரும். ஆனா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வினா எழுத்துக்கள் 5. ஏ, ஏ, ஆ, ஓ, யா. இதுல இந்த ஏ, ஏ, யா இந்த மூணு மட்டும் நம்ம மொழிக்கு முதல்ல கேட்போம். என்ன, ஏன், எங்கே, யாரு அப்படின்னு நம்ம பயன்படுத்துவோம். இந்த ஆ, ஓ மட்டும் மொழிக்கு இறுதியில பயன்படுத்துவோம். அவனோ, அவனா, அவளா. அப்ப ஆ, ஓ மொழிக்கு இறுதியிலும், ஏ, ஏ, யா மொழிக்கு முதலிலும் வரும். இப்ப உயிர் எழுத்துக்கள் இந்த 12 எப்படியெல்லாம் பிரிக்கிறோம் பாருங்க. உயிர்குறில், உயிர் நெடிலா பிரிக்கிறோம். சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்களா பிரிக்கிறோம். உயிர்குறில் 5, உயிர் நெடில் 7, சுட்டெழுத்துக்கள் 3, வினா எழுத்துக்கள் 5. இது உயிர் எழுத்துக்களுடைய வகைகள். இப்ப அடுத்தது அப்படியே பாருங்க, மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள்னா என்ன சொன்னேன்? புள்ளி வைத்த எழுத்துக்கள், இக்கு இங்கு சொன்னேன் இல்லையா? இந்த மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? 18 இருக்கு. இந்த 18ஐயும் மூன்றா பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்ப வல்லினம்னா வலிய ஓசை உடைய எழுத்துக்கள். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. அப்ப வலிய ஓசை உடையது. மெல்லினம் மென்மையான ஓசை உடையது. ஞ, ஞ, இன், இன், இப், இன். அப்ப மெல்லினம். இடையினம் இந்த வலிமையான ஓசைக்கும் மென்மையான ஓசைக்கும் இடையில வர்றதா இடையினம். இ, இர், இல், இவ், இ, இல். இப்ப இதை எப்படி படிக்கணும்னா, இப்ப இக், இச், இத் இப்படி படிக்கிறது இல்லை. வல்லினம் கசட தபர வல்லினம் எளிமையா மனசுல பதியறது. மொத்தம் மெய்யெழுத்துக்கள் 18 இருக்குல்ல, இந்த 18ஐயும் 6 ஆறா பிரிக்கிறாங்க. வல்லினத்துக்கு 6, மெல்லினத்திற்கு 6, இடையினத்திற்கு 6. எல்லாம் ஓசையை வைத்து வருவது. அப்ப கசட தபர வல்லினம், ஞ மெல்லினம், எரள வழல இடையினம். இப்ப இந்த ஓசை எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வல்லின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, வலிய ஓசையுடைய எழுத்துக்கள், இது நம்மளுடைய மார்பு பகுதியிலிருந்து ஓசையாக வருது. இந்த மெல்லினம் இருக்கு இல்லையா, மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள், நமது மூக்கு இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஓசையாக வருகிறது. இந்த இடையினம் இருக்கு இல்லையா, வல்லினத்திற்கும் மெல்லினத்திற்கும் இடையில் ஓசை, மார்புக்கும் மூக்குக்கும் இடைப்பட்ட பகுதியான இந்த கழுத்து, கழுத்திலிருந்து பிறப்பதுதான் இடையினம். இப்ப சொல்லுங்க, வல்லினம் மார்பிலிருந்து பிறக்கிறது, மெல்லினம் மூக்கிலிருந்து பிறக்கிறது, இடையினம் கழுத்திலிருந்து பிறக்கிறது. கசட தபர வல்லினம், ஞ மெல்லினம், எரள வழல இடையினம். ரொம்ப எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம், கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், யரள வழல இடையினம். நன்றி, வணக்கம்.